விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் இந்த வாரம் ஐந்தாம் இடத்துல இருக்கார். எப்பவுமே ஐந்தாம் இடம் அப்படின்னு சொன்னாலே மகிழ்ச்சி, சந்தோஷம் இது இருக்குது. இந்த வாரம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எதிர்பாராத என்டர்டெயின்மெண்ட் இருக்கும், டூர் இருக்கும், ட்ராவல் இருக்குது, இது எல்லாமே இருக்குது. ஆனாலும் கூட இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. வேலைங்கிறத பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏதாவது ஒரு வேலை, வருமானம், சம்பாத்தியம் இருக்குது. ரொம்ப நாளாக எனக்கு மேரேஜ் நடக்கலை, டிலே ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இந்த வாரம் உண்டு. அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக குழந்தைக்காக முயற்சி பண்ணிகிட்ருக்கோம், ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், குழந்தை பாக்கியம் கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இறையருளால் குழந்தை பாக்கியம் உண்டு. அது மட்டுமல்ல, இந்த வாரம் நம்முடைய சர்வீஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. யாருடைய பணமாவது உங்கள் கையில் இருந்துக்கிட்டு இருக்கும். மணி ரொட்டேஷனை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு ப்ரொஃபஷன் நல்லா இருக்கும். நீங்கள் வேலையில் எதிர்பார்க்கக்கூடிய இன்க்ரிமெண்ட்டோ ப்ரொமோஷனோ பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. அதோடு நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் நார்மலாக இருக்கும். பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா ரெண்டு பேருக்குமே நார்மலாக இந்த வாரம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரம் மெயினாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம், உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும். ஸோ ஹெல்த் கண்டிஷன்ஸில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது. நீங்கள் ஏதாவது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் நல்லதொரு வருமானங்கள், சம்பாத்தியங்கள் இந்த வாரத்தில் இருக்குது. ஸோ இந்த வாரம் முழுவதும் எதிர்பாராத என்டர்டெயின்மெண்ட் இருக்குது. யாருக்கும் தேவையில்லாமல் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவுன்னு தான் சொல்லணும். உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு நற்பலன்கள் உண்டு. ஸோ இந்த வாரம் முழுவதும் நீங்கள் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மாவை பிரதானமாக வழிபாடு பண்ணுங்கள். பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய கருடாழ்வாரை சேவிச்சுட்டு வாங்க.